இந்தியா பாகிஸ்தானுக்கு முன்னெச்சரிக்கையாக மழைக்கால பேரிடர் தாக்கத்தை மனிதாபிமானத்தோடு வழங்கியது. அப்பாவி மக்களின் மனித உணர்வை காக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் இறையாண்மை. இந்தியாவில் உள்ள ஜம்மு காஷ்மீர் மற்றும் அண்டைய நாடான பாகிஸ்தானிலும் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருவதால் இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் ஒன்றரை லட்சம் மக்களின் உயிர்களை காப்பாற்றப்பட்டுள்ளது. காஷ்மீரிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாயும் ஆறுகள் ராவி, சேட்லஜ், சேனப் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது மற்றும் நிலச்சரிவுகளில் அப்பாவி மக்களின் இக்கட்டான சூழலில் இந்தியாவின் மனித உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் பாகிஸ்தானில் ஏற்பட இருந்த ஒன்றரை லட்சம் மக்களின் உயிர் சேதத்தை இந்தியாவின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் பேரழிவில் இருந்து பல உயிர்களை காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்தியா பகல்காம் தாக்குதலின் போதே பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீர் மற்றும் பேரிடர் காலங்களில் ஏற்படும் வானிலை எச்சரிக்கை வழங்கப்பட மாட்டாது என்று உறுதியளிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் பேரழிவை சந்திக்கப் போவது அந்நாட்டு நடுத்தர மக்கள் மற்றும் அதற்கு கீழே வாழும் மக்களுமே தானே தவிர, பாகிஸ்தானில் முன்னால் இருந்த தலைமை முதல் இப்பொழுது இருக்கும் தலைமை சவாஸ் ஷரீப், அசீம் முனீர் வரை தீவிரவாதிகளால் அப்பாவி மக்களை அச்சுறுத்தலிலேயே வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவை அச்சுறுத்தலிலேயே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா, சீனா, துருக்கி போன்ற நாடுகளிடமிருந்து ஆயுதங்களை சப்ளை செய்து கொண்டிருக்கிறது. பேரிடர் காலங்களில் இவர்களால் உதவி செய்ய முடிவதில்லை. ஆனால் பாகிஸ்தானில் தலைமை பதவி வகிக்கும் அனைவரும் அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகளில் ஒளிந்து கொள்வதற்கு பாகிஸ்தானில் சூறையாடிய முதலீடுகளை சேமித்து வைத்துள்ளார்கள். ஆனால் உலக நாடுகளின் மத்தியில் இந்தியா மட்டும்தான் எதிரியாக இருந்தாலும் மனித உணர்வை வெளிப்படுத்தும் நாடாக பேரிடர் காலங்களில் முதன்மையாக களத்தில் நிற்கும் நாடு என்றால் அது இந்தியாவாக தான் இருக்கும். மற்ற நாட்டின் கரங்கள் நீட்டப்பட்டால் அங்கு ஆதாயம் தேடிக்கொள்வதாகவே இருக்கும்.